ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இப்போ என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரெசிபி குடமிளகாயை வச்சு ஒரு கிரேவி தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியானது. சப்பாத்தி, தோசை, ரைஸ் கூட எல்லாத்துக்குமே இது செட் ஆகும். இப்போ வந்து நான் சப்பாத்தி கூட தான் நான் செஞ்சு காமிக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கிரேவி செய்கிறது ரொம்ப ஈஸி. ஒரு பத்தே நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியானது தான். வெங்காயம், குடமிளகாய் இருந்தாலே போதும். இன்றைக்கி நான் சிகப்பு குடமிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து க்ரீன் கலர் இருந்தாலும் எல்லோ கலர் இருந்தாலும் எது வேணாலும் எடுத்துங்க. நான் ரெட் கலர் குடமிளகாயில் இப்போ நான் செஞ்சு காமிக்க போகிறேன். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். பொருள்களும் ரொம்ப அதிகம் இருக்காது. இப்போ அதுக்கு நான் முதல்ல என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு வேர்க்கடலை எடுத்து பொடிச்சு வச்சுக்க போகிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு கொர கொரன்னு அடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். அது எப்படி இருக்குன்னு கன்சிஸ்டன்சி பார்த்து சொல்கிறேன் பாருங்கள். இப்படி தான் கொர கொரன்னு ரவா பதத்தில் இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் வந்து இதுக்கு வந்து ஒரு மூணு பல்லாரி வெட்டி வச்சுருக்கேன். அது பெரிய பல்லாரியாக இருக்கும். அதை வந்து நல்லா இப்படி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ நான் எல்லாத்தையும் உதுத்து நல்லா கையால் பிசைஞ்சு விட்டுக்கிறேன். நல்லா உதுத்து விட்டு பிசைஞ்சு விட்டுக்கிறேன். இப்போ அடுத்ததை பார்த்திங்கன்னா நான் ஒரு பெரிய குடமிளகா எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கும் அளவு. அதுக்காக ஒரே ஒரு மிளகா மட்டும் எடுத்திருக்கேன். சிவப்பு குடமிளகாய் எடுத்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் க்ரீன் இருந்தாலும் எல்லோ இருந்தாலும் எடுத்துங்க. நான் ரெட் கலர் மட்டும் எடுத்திருக்கேன். இப்போ இதையுமே நம்ம வெங்காயம் மாதிரியே நீல வாக்கிலே நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இதையும் நான் எல்லாத்தையும் அதை கூட சேர்த்துட்றேன். இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்க போகிறோம். உப்பு வந்து தேவையான அளவு நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் வந்து தனி மிளகாத்தூள் போடுறேன். இதில் கலர் வந்து வித்தியாசமாக தெரியுது. தனி மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க வேர்க்கடலை பொடியும் அதில் சேர்த்துக்க போகிறோம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நான் போட்டுட்டேன். அடுத்ததை பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கிறோம். நீங்கள் வேணான்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு க அரை குழிக்கரண்டி நான் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ வந்து நம்ம தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது. அதில் எண்ணெயை விட்டு தான் நம்ம பிசைஞ்சு எடுக்க போகிறோம். அப்போ தான் அந்த கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக வந்து எண்ணெயிலே தான் நம்ம பெசரி வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா பெசரிட்டேன் பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றா உப்பு காரம் எல்லாம் சேர்த்து ஒன்றா நம்ம பெசரி வச்சுருவோம். ரொம்ப அழுத்திலாம் பிசைய வேணாம். சும்மா கையால் இப்படி பிசைஞ்சு விட்டோம்னாலே எல்லா கலவையும் ஒன்றா ஆயிடுச்சு பாருங்கள். மசாலாலாம் ஒன்றா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா எல்லாம் ஒன்றா சேர்ந்த பிறகு நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு இப்படி தான் இருக்கும். தண்ணியே நம்ம சேர்க்கக்கூடாது. அதுதான் இதில் முக்கியமான பாயிண்ட்டு. தண்ணி இல்லாமல் தான் நம்ம செஞ்சு வைக்கணும். அதை அப்படியே பெசரி நான் ஒரு அஞ்சு நிமிஷம் வ வச்சுட்டு நம்ம தாளிக்கிறதுக்கும் இது ரெடி பண்ணி எடுத்து போகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ அடுத்ததாக நான் வந்து கையில் வந்து நல்லா சீரகம் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து கையில் நல்லா தேய்ச்சிட்டு போட்டுக்கிறேன். அப்போ தான் வாசமாக இருக்கும். சீரகம் போட்ட பிறகு கொஞ்சமாக இஞ்சும் பூண்டும் போட்டுக்கிறேன். ஒரு பத்து பல் பூண்டும் ஒரு ஒரு இஞ்சி சைஸுக்கு இஞ்சும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன் பாருங்கள். இஞ்சி பூண்டெல்லாம் நீங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. இப்போ அடுத்ததை பார்த்திங்கன்னா நான் வதக்கி பெசரி வச்சுருக்க மசாலாவை அதில் கொட்டிட்டேன் பாருங்கள்.
இப்போ நம்ம அந்த எண்ணெயிலே தான் நம்ம வதக்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் வேணாலும் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக தான் ஊற்றி வதக்கிட்டு இருக்கேன். வேணால் நீங்கள் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தான் ஊற்றிருக்கேன் எண்ணெய். நீங்கள் வேணால் கூடுதலாக எண்ணெய் வேணால் ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஹெல்த்துக்காக கம்மியாக ஊற்றி காமிக்கிறேன். இப்போ நீங்கள் நல்லா வதக்கி விட்ட பிறகு இப்போ ஓரளவு வதங்கின பிறகு நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அது கூட கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இதுதான் இதுக்கு டேஸ்ட் கொடுக்கறதே. கடலை மாவும் வேர்க்கடலை பொடியும் தான் இதுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கி விட்டேன். நீங்கள் கடலை மாவு இன்னும் குறைச்சி கூட போட்டுக்கலாம். நான் கூடுதலாக போட்டுட்டேன். நீங்கள் குறைச்சி வேணாலும் போட்டுக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் கூட போதும். நான் கூடுதலாக கிரேவி வேணுங்கிறதுக்காக அதிகமாக போட்டிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டாலே நல்லா தான் இருக்கும். இப்போ பாருங்கள், அதையும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துகிட்டு திரும்ப அது கூட பார்த்திங்கனாக்கா இப்போ வந்து நம்ம சேர்க்க போகிறது வந்து இதுவும் வந்து இது முக்கியமான இன்க்ரீடியண்ட்டு தயிர் நம்ம சேர்க்க போகிறோம். அதில் வந்து ஒரு கப்பு புளிக்காத தயிராக நம்ம சேர்த்துட்டு தண்ணி வேணால் கொஞ்சமாக தேவையான அளவு கிரேவிக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு போட்டிருக்கிறதுனால ஒரு கப்பு தயிருக்கு ஒரு கப் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம கலந்து பார்த்தோம்னாலே தெரியும், இது நம்ம கடலை மாவு போட்டதுனால இன்னும் திக்னஸ் ஆக தான் இருக்கும். அதனால இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுட்டேன் பாருங்கள். ரொம்ப தண்ணி சேர்த்தோம்னா டேஸ்ட் இருக்காதுங்கிறதுக்காக தான் கம்மியாக சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியது தான். இந்த கிரேவி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது வந்து சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதம் எது கூட வேணாலும் செட் ஆகும். நம்ம ட்ராவலிங்க்கு கூட இதை எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப ஈஸியானது, ஹெல்த்தியானதும் கூட. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் கொடுக்கறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். டின்னர், பிரேக்ஃபாஸ்ட்டு எல்லாத்துக்குமே இது இதாக இருக்கும். சப்பாத்தி, பூரி கூட ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்கள். செத்த நேரத்துக்குள்ளே ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ கிரேவி எவ்வளோ சூப்பராக அட்டகாசமாக வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.